ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக சனே தகாய்ச்சி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஜப்பானில் ஆளும் கட்சியாக லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி உள்ளது. இக்கட்சியின் தலைவராகவும் ஜப்பானின் பிரதமராகவும் ஷிகெரு இஷிபா பதவி வகித்து வந்தார். கடந்த மாதம் அந்நாட்டு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஷிகெரு இஷிபா தலைமையிலான லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி பெரும்பான்மையை இழந்தது. இதையடுத்து பிரதமர் பதவியிலிருந்து இஷிபா விலகினார். இதனால் புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு நேற்று நடைபெற்றது. இதில் முன்னாள் பொருளாதாரத்துறை அமைச்சரான 64 வயதான சனே தகாய்ச்சி வெற்றி பெற்றார். இதையடுத்து லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவராக சனே தகாய்ச்சி முறைப்படி பொறுப்பேற்றார். அவருக்கு கட்சியின் மூத்த தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து அவர் நாட்டின் பிரதமராக இம்மாத மத்தியில் பதவியேற்க உள்ளார். இதன் மூலம் ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை அவர் பெறுகிறார்.